Skylum software Luminar 4 எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். வழக்கம் போல் செட்டப்பை இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிடுங்க. அக்செப்ட் கொடுத்துருங்க. ஃபோட்டோஷாப் செலக்ட் பண்ணிக்கோங்க, லான்ச் பண்ணுறங்க. இந்த ரெண்டு டிக்குமே ஆன்லைன் ப்ராசஸ், ஸோ அதை எடுத்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணுறங்க. இப்போ செட்டப்ஸ் பார்க்கலாம். Add to the following lines to ghost, இந்த லைனை காப்பி பண்ணிக்கோங்க. கோஸ்ட் ஃபைலை காப்பி பண்ணிவிட்டு உங்கள் டெஸ்க்டாப்பில் பேஸ்ட் பண்ணிடுங்க. அதை நோட் பேடில் ஓப்பன் பண்ணிங்கன்னா, நோட் பேடில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கடைசியில் இந்த ஃபைல் காப்பி பண்ண ஃபைலை பேஸ்ட் பண்ணிட்டு சேவ் பண்ணிடுங்க. இப்போ டெஸ்க்டாப்பில் இருக்க இந்த கோஸ்ட் ஃபைலை அதோட ஒரிஜினல் சோர்ஸ் இருக்குல்ல, அதில் மூவ் பண்ணி போடுங்க. நெக்ஸ்ட்டு ஃபயர்வால் பிளாக் பண்ண சொல்கிறாங்க. டைப் பண்ணுங்கள், விண்டோஸ் ஃபயர்வால் டிஃபெண்டர்னு வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் இன்பவுண்ட் ரூல்ஸ்னு இருக்கும். அதில் நியூ டாஸ்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ப்ரௌஸ் பண்ணி அந்த சாஃப்ட்வேரோட ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. C drive, program files, Skylum, Luminar 4 icon open பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுங்க. Block the connections. Next Luminar type பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஓகே, திருப்பியும் அந்த விண்டோஸ் டிஃபெண்டர் ஃபயர்வால் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் அவுட் பவுண்ட் ரூல்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நியூ டாஸ்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபைல் சூஸ் பண்ணிக்கோங்க, Luminar 4. Next block the connections. Next கொடுத்து லூமினர்னு சேவ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். அடுத்த ஸ்டெப், அதில் ஒரு கிராக் ஃபைல் கொடுத்துப்பாங்க. அதை காப்பி பண்ணி சோர்ஸ் ஃபைலில் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. காப்பி பண்ணிக்கோங்க. ஐக்கான் டெஸ்க்டாப்பில் இருக்கும். ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டி போனீங்கன்னா ஃபைல் லொக்கேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ஓப்பன் ஆகிடும். அப்படி இல்லைன்னா C drive, program files, Skylum, Luminar 4 அதில் போயிட்டு ரீப்ளேஸ் காப்பி பேஸ்ட் பண்ணிங்கன்னா ரீப்ளேஸ் கேட்கும். ரீப்ளேஸ் கொடுத்துட்டு கன்டினியூ கொடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணி லூமினர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. லூமினர் இப்போ இன்ஸ்டால் ஆகிடுச்சு உங்களுக்கு. கிராக் வெர்ஷன் எந்த ட்ரையல் வெர்ஷனும் காட்டாது, டேரெக்டாக ஓப்பன் ஆகிடும். Thank you.
அது எப்படி work ஆகுதுன்ட்டு உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன், செக் பண்ணிக்கலாம்.